ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் காலையில் டயாலிசிஸ் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, கண்ணுக்கு மேலே வீங்கிருச்சு. அதான் எனக்கு யூரின் போகாததுனால பாடியிலே தண்ணி தேங்கிரும். இன்றைக்கி போய் எவ்வளோ வெயிட்டு போன டயாலிசிஸ் முடிஞ்சு எவ்வளோ வெயிட்டில் வீட்டுக்கு வந்தேனோ அந்த வெயிட்டில் இருந்து இப்போ நான் எவ்வளோ எச்சாயிருக்கேன்னு பார்த்து தண்ணியை எடுத்து விடுவாங்க டயாலிசிஸ் பண்ணி. நான் கண்ணை நல்லாவே வீங்கிருச்சு. நான் உங்ககிட்ட ஒரு இது சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்மளுக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு இல்லைன்னா 6 மாதத்துக்கு சத்து மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. இதை கம்பல்சரி போடுங்க அப்படின்ட்டு. அதை வந்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அதை கம்பல்சரி போடுங்க. ஏன்னா நம்ம ஃபீடிங் பண்ணுவோம், நம்ம உடம்புல இருந்து ரத்தம் கம்மியாயிட்டே இருக்கும். அந்த டேப்லெட்டு, அந்த கால்சியம் டேப்லெட்டு, முதுகு வலி இதுக்கெல்லாம் அது சாப்பிட்டா மட்டும்தான் ப்ளட்டு இதாக இருக்கும். அந்த ப்ளட்டு நம்மளுக்கு கம்மியாயிருச்சுனாலே மூச்சு வாங்குறது வந்துடும், பிபியும் வந்துடும். பிபி வந்துச்சுனாலே நம்மளுக்கு கிட்னியை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் யாருமே ஆஃப்டர் டெலிவரி கம்பல்சரி அந்த டேப்லெட் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபீடிங்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு 1 year 1.5 year feeding பண்ணிங்கன்னா அது முடித்ததுக்கப்புறம் கம்பல்சரி ஒரு ப்ளட் டெஸ்ட் எடுத்து நம்ம உடம்புல எவ்வளோ ப்ளட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எல்லா ப்ராப்ளத்துக்குமே முக்கியமான காரணம் ப்ளட்டு கம்மியாகிறது தான். அதனால் ப்ளட்டு கம்மியாகாமல் நீங்கள் எல்லோரும் பார்த்துக்கோங்க. இது சொல்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ டயாலிசிஸ் கிளம்ப போகிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக.